வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. சூரிய நெருப்பை சுமந்து வா, அடிமை இருளை அகற்றவா. எதிர்காலம் உன் கையில், தணலே நீ தளராதே.
வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
அம்மா பக்கத்தில், அம்மா பக்கத்தில்.
செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து ஒரே டைம் தான் நான் மீட் பண்ணேன். எப்படின்னாக்கா நம்ம சந்திரமோகன் ஐயா மூலியமாக தான் நான் மீட் பண்ணேன். ரெண்டாவது முறையாக ஆன்மீக செம்மல் விருது வாங்கும் போது அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நம்மளுடைய சந்திரமோகன் ஐயா மட்டும்தான். எங்கே ஒரு மூலையில் நான் இருக்கிறேன்றதை தெரியப்படுத்தி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தகுதி இந்த தாயார் உள்ளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை எல்லார் இடத்துக்கும் அறிமுகப்படுத்தினவரே ஐயா தான். அப்படி அறிமுகப்படுத்தினதுல கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இந்த தாயார் எனக்கு. என்கிட்ட அன்னைக்கு பேசணும்னு நினைச்சாங்க. ஆனால் என்னாலே அம்மா கிட்ட பேச முடியல, அம்மாவிலும் என்கிட்ட பேச முடியல. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்னைக்கு இந்த தாயார் உள்ளம், அந்த தாயை நான் பார்க்க போகணும், அந்த அம்மனுடைய தரிசனத்தை நான் பார்க்க போகணும்னு சொல்லி ஐயா மூலியமா இன்னைக்கு நம்மளுடைய சன்னிதானத்துல வந்திருக்காங்க. எவ்வளோ பேரை நம்ம கடந்து போனாலுமே வரணுன்ற உள்ளங்கள் வந்து எந்த மாதிரி சில பேருக்கு தான் வரும். அது அந்த தாய் வந்து நிரூபிச்சுட்டாங்க. ஏன்னா பெண்களுக்குள்ளே சில பேருக்குள்ளே போட்டி பொறாமைகள் நிறைஞ்ச இந்த கலி உலகத்துல நம்மளை போல ஒரு பெண்ணு அவங்க எப்படி உருவாக்கி ஒரு வெளியே வந்திருக்காங்க, அவங்கள போய் நம்ம பாராட்டணுன்றதுக்காக வந்திருக்கிற அந்த பெரிய மனசு கண்டிப்பாக இவங்களுக்கு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நிச்சயமாக இவங்க பல்லாண்டு வாழணும். அதே போல் நம்ம தாயார் ரெண்டு வார்த்தை பேச சொல்ல எந்த இடத்துல வந்திருக்காங்க. ஆமாம், ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
பேசுங்க.
நம்ம சென்னையிலேருந்து தான் வந்திருக்கோம். சார் வேணா பேசுங்க.
இல்லை, சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை
ஐயா நல்லா பேசுங்க.
இல்லை பேசுங்க, நீங்கள் பேசுங்க, பரவாயில்ல பேசுங்க.
இல்லை. இல்லை இல்லை இல்லை, முதல் முறையாக வந்திருக்கோம். அம்மாவை பற்றி எல்லாம் இதெல்லாம் முழு இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சோன்னா சரி போய் பார்க்கலாம். இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிது. ரொம்ப ஒரு வாரமாக நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம் நாளைக்கு நாளைக்குன்னு. இன்றைக்கி தான் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஐயா நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க ஐயா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி காவிரிப்பட்டினம் அருகே உள்ள காட்டாகரம் கிராமத்தில் சக்தி வாய்ந்த காட்டாகரம் அம்மனை இன்றைய தினம் தரிசித்து அம்மாவை வணங்கினோம். அம்மா பார்த்தாவே நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆதி பராசக்தி, சமயபுரம் மாரியம்மன், வேளாங்கண்ணி அம்மன் அப்படின்னு சொல்லுவேன் நான். அதை உள்ள கால் எடுத்து வைக்கும் போதே உடம்பு சிலுக்குது. அந்த சக்தி வாய்ந்த இந்த பூமி. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னாக்கா இனி வருங்காலத்தில் பாருங்க, நம்ம இருக்கிறோமா இல்லையோ இந்த உலகத்தில், ஆனால் இந்த கோயில் வந்து இருக்கும். பிரம்மாண்டமான முறையில் திருப்பதிக்கு ஈக்குவலாக இந்த கோயில் அமைப்போது என்பது நான் சொல்லுவதில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த அளவுக்கு அம்மாவுடைய புகழ் பாருங்க டெய்லி பரவிட்டே இருக்கு. நான் சொன்னேன் அம்மா கிட்ட, இந்த மாதிரி சக்தி வாய்ந்த அம்மா நீங்கள் வாங்கம்மா, அவங்களுக்கு ரெண்டு சில குறைகள் இருக்குது, இன்றையோடு பறந்து ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
<laughs>
பாருங்க பண்ணி கத்துச்சு பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு குறையோடு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அம்மா பார்த்தோன்னம்மா இனிமேட்டு உங்களுக்கு வந்து நினைச்ச காரியம் வந்து நிலைக்கும், நடக்கும். அதே சமயத்தில் அம்மா அவர்கள் வந்து ஏற்கனவே 2 அவார்டு வாங்கிட்டாங்க. சேவை செம்மல் ஆன்மீக விருது, அப்புறமா அமெரிக்கன் பல்கலைக்கழகம் இவர்களை அழைத்து மரியாதைக்குரிய டாக்டர் அனுராதா ஜெயராமன் அவருடைய பரிந்துரை பேர்லையும் என்னுடைய ஆலோசனை பேரிலும் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. கைத்தட்டுங்க. கௌரவ டாக்டர் பட்டம் யாரும் அந்த பட்டத்தை வாங்க முடியாதுங்க. 35 வருஷமா நான் சேவை பண்ணது பொதுமக்களுக்கு சேவைனால எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அம்மா வந்து 40 வருஷமா 30 வருஷமா ஆன்மீக சேவை செம்மல்ல அவங்க பொதுமக்களுக்கு ஆன்மீக பணி செஞ்சதுனால அமெரிக்கா பல்கலைக்கழகம் எங்க இருக்கு அமெரிக்கா, அந்த பல்கலைக்கழக கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கினாங்க என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சந்தோஷமான நியூஸ் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல். அடுத்து இந்திய நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதி அவர்களிடம் விருது பெறவும் தகுதி பெற்றிருக்கிறாரு. சாதாரண விஷயம் இல்லை. அந்த அம்மாவை சந்திப்பதற்கு நான் கடிதம் அனுப்புறேன், அனுராதா ஜெயராமன் லெட்டர் அனுப்புறேன்னு இருக்காங்க. இந்திய நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதி விருது பெறுவதற்கும் அவர்கள் வாங்குவதற்கும் தகுதி அம்மா அவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு கௌரவ டாக்டர் பெற்ற எங்க அம்மாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
செல்ல பிள்ளைங்களா, என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த இடத்துல ஐயாவுடைய அன்பும் பாசத்தையும் நான் என்னைக்கு என்னை பெற்றெடுத்த ஒரு தகப்பனாராக தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
தட்டு காலி.
என்ன காரணம்னாக்கா, எவ்வளோ இன்னல்கள் அசிங்கங்கள் வந்தப்ப இது எல்லாம் நீ சென்று அதான் வெற்றி அடையக்கூடிய பாதைகள்மா, அதை நீ தூக்கி தூர போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியத்தை ஊட்டி எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து இத்தனை அவார்டு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்கா, 100க்கு 100 ஐயாவுடைய சப்போர்ட்டிங் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக நான் எந்த உயரத்தில் போனாலும் நான் செய்யக்கூடிய நல்லதும் போயிட்டு தான் இருக்கும். எனக்கு என்ன நாடி வர மக்களுக்கு என்ன நான் பண்ணணுமோ அதை நான் செஞ்சுட்டு தான் இருக்குவேன். இன்றைக்கி இந்த தருணத்தில் மீண்டும் ஐயாவை சந்தித்ததில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்துங்க. ஒரு பல்லாண்டு வாழணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல.
அம்மா இங்கே தேனி மாவட்டம் தான்.
அப்புறமா வாங்க ஐயா.
உன்னால் என்றும் முடியும் என்பதை மறவாதே. சிங்க பெண்ணே சீறிவா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. சிங்க பெண்ணே சீறிவா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா.
தன்னன்னானே தானா, தன தன்னன்னானே தானா.
ஏ பல்லே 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 பல்லே, ஏ பல்லே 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 பல பல பல்லே. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடைவழக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடைவழக்கு. அஞ்சாது துஞ்சாது புயலாய் புறப்படு வா வா. விரைந்து எழுந்து மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. சூரியனே சூரியனே உன்னை ஈக்கள் மொய்க்க எண்ணுவதா? வாகைப்பூ நீ வாகைப்பூ நீ எருக்கம் பூவாயாவதா? வண்ணங்கள் குழைத்திட்ட வானவில்லை நீ இருட்டு மின்னலாய் குறுகுவதா? வைகரை விளக்கே விடியலின் முகமே, தடம் பார்த்து நடக்காமல் தடம் பார்த்து நடை போடு. பெண்ணே பெண்ணே எழுந்து வா, பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா.
சந்நிதியின் உள்ளிருக்கும் சமயபுர ஆத்தாளே, மண்டபத்தில் வந்தமர்ந்து மக்களை தான் காத்தாளே. தாயாக இருப்பவளே தாய் வயத்தில் பிறந்தாளே, பெண்மலரா பிறப்பெடுத்து கண்மலரை திறந்தாளே. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா நீ சகலத்துக்கும் சாட்சி. ஆத்தாள பார்த்துடத்தான் ஆயிரமா கூடும், சன அல அலையா மோதிக்கிட்டு அருள் வந்து ஆடும். ஆத்தாள பார்த்துடத்தான் ஆயிரமா கூடும், சன அல அலையா மோதிக்கிட்டு அருள் வந்து ஆடும். பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி. அம்மா என் தாயேன்னு கையேந்தி கேட்டா யாருக்கும் இல்லேன்னு அவ சொல்ல மாட்டா. நீ சொன்ன வாக்குக்கு மரியாதை கொடுப்பா, அத நீயும் மறந்தாக்க அனலாக கொதிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா. சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி. உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி.
வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூ விழுந்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூ விழுந்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். சமயபுராத்தா நீ சகலத்துக்கும் சாட்சி. சமயபுராத்தா நீ சகலத்துக்கும் சாட்சி.
இங்க வாங்க நீங்க.